ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஏன்னா தீபாவளி இப்போலேருந்தே நிறைய வீட்டில் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. பொருட்கள் வாங்குறது, க்ளீன் பண்ணுறது, அந்த மாதிரி எல்லா வேலையும் ஆரம்பிச்சிருப்பீங்க. நாங்களும் சரி ஜாமான் வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். எப்பயும் வாங்குறதை விட இந்த மாதம் கொஞ்சம் அதிகமாக வாங்க வேண்டியதாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம பலகாரங்கள்லாம் செய்வோம்ல, அதனால் சரி டிமார்ட்லேயே போய் வாங்கிட்டு வந்துடலான்ட்டு வந்துட்டேன். அங்கே தான் மாதம் மாதம் நாங்கள் ஜாமான் வாங்குகிறோம். ஆனால் பயங்கர கும்பலாக இருந்துச்சு. கொஞ்சம் முன்னாடியே நம்ம இப்போ தீபாவளிக்கு உண்டானதும் கொஞ்சம் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். பார்த்திங்கன்னா ரொம்ப கும்பலாக இருந்துச்சு. சனிக்கிழமைங்கிறதுனால பொதுவாக சனி ஞாயிறு 2 நாளிலையும் பயங்கர கும்பலாக இருக்கும். அதே போல் தான் இந்த தடவையும் கும்பலாக இருந்துச்சு. நான் என்னென்ன வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
டிமார்ட்டில் நான் பாருங்கள் எவ்வளோ வாங்கிட்டு வந்திருக்கேன்னு. இந்த மாதம் நமக்கு தீபாவளி இருக்குது இல்லையா, அதனால் ஸ்வீட்ஸு ஏதாவது செய்யணும் அப்படின்னாலும் நமக்கு தேவைப்படும். அதனால் ஜாமான் வந்து இந்த தடவை கொஞ்சம் அதிகமாக தான் வாங்கியிருக்கேன். டிமார்ட்டில் வாங்கினீங்கன்னா நம்ம மற்ற இடத்துல வாங்குறதை விட கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கும். அதனால் நான் பாருங்கள் எவ்வளோ வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போது நான் என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஒன்று ஒன்றா நம்ம பார்ப்போம். நீங்கள் மற்ற இடங்களில் வாங்குறத விட டிமார்ட்டில் வாங்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நான் அரிசி வந்து இட்லி அரிசி ஒரு 5 கிலோ அந்த மாதிரி வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் இந்த பையில என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்காட்ச் டைப்பில் 40 ரூபாய்க்கு இந்த உள்ளார பாருங்கள், இந்த க்ரீன் கலரில் இருக்கும்ல அதுவும் இருக்குது. அதே மாதிரி இந்த நாரும் இருக்குது, ஸ்டீல் நாரும் இருக்குது. அதுக்கப்புறம் எள்ளு வந்து நம்ம இப்போ முறுக்கு செஞ்சோம்னா அதுக்கு வேணும் இல்லையா, அதனால் எள்ளும் வாங்கியிருக்கேன். கருப்பு எள்ளு வெள்ளை எள்ளு ரெண்டுமே நான் வாங்கியிருக்கேன். கருப்பு எள்ளு, இது பார்த்தீங்கன்னா வெள்ளை எள்ளு. இது ரெண்டுமே 100 100 கிராம். இது 100 கிராமு. சாரி, இது வந்து எள்ளு, கருப்பு எள்ளு, இது வந்து வெள்ளை எள்ளு. இது ரெண்டும் ஒரு பாக்கெட்டாக வாங்கிட்டேன். நமக்கு இருக்கட்டும் வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம கொழுக்கட்டெல்லாம் திடீர்னு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்குனாலும் தேவைப்படும். இப்போ முறுக்கு சுடுறதுக்கு எல்லாத்துக்குமே இது நமக்கு தேவை. அதனால் நான் இந்த மாதிரி இது வாங்கியிருக்கேன். இது பாருங்கள் கடுகு. கடுகு வந்து நான் 2 பாக்கெட்டாக வாங்கியிருந்தேன். கடுகு வந்து 200 கிராம் அந்த மாதிரி வாங்கிக்கிட்டேன். முந்திரி பார்த்தீங்கன்னா இதுலேயே முழுசாக இருக்கிறதும் இருக்குது, உடைச்சதும் இருக்குது. நான் வந்து உடைச்சது வந்து கொஞ்சம் விலை கம்மி, முழுசாக இருக்கிறத விட இந்த உடைச்சது வந்து விலை கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால் நான் இந்த மாதிரி உடைச்ச முந்திரி வாங்கியிருக்கேன். நமக்கு இப்போ ஸ்வீட் செய்கிறதுக்கெலாம் வேணும். ஏலக்காவும் பாருங்கள், ஏலக்காவும் வாங்கிட்டேன். 50 கிராமாக வாங்கியிருக்கேன் நான்.
இது வந்து நம்ம லேசாக வறுத்துட்டு கொஞ்சம் சர்க்கரை போட்டு நீங்கள் பொடி பண்ணி வச்சுக்கிட்டீங்கனாக்க நம்ம தீபாவளிக்கு எந்த ஸ்வீட் செய்கிறது, பாயாசம் என்ன செஞ்சாலும் நம்ம அதுலேருந்து கொஞ்சம் எடுத்து போட்டுக்கலாம். ரொம்ப கலர் மாறாமல் ட்ரை ரோஸ்ட் மாதிரி லேசாக சூடு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் சர்க்கரை போட்டு அரைச்சிட்டிங்கனாக்கா அது இதாகிடும். அதுக்கப்புறம் வெந்தயம் வாங்கியிருக்கேன். அதே மாதிரி பாதாம் வந்து 2 பாக்கெட் வாங்கினேன். கம்பும் வந்து பார்த்திங்கன்னா நான் எப்பயுமே கம்பு வாங்குவேன். கம்பு, ராகி இதெல்லாம் வாங்கிக்கிட்டே தாங்க இருப்பேன். நான் மாதத்தில் ஒரு 2-3 கிலோ கம்பாவது வாங்கிடுவேன். கம்பு வாங்கிட்டு இதை கம்பு சாதம் செஞ்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா இட்லி தோசை அந்த மாதிரி கூட செஞ்சுக்கலாம். இது பாருங்க பெருங்காயம். அதன் பிறகு இது பிரியாணிலாம் நம்ம செய்கிறதா இருந்தால் மீல் மேக்கர் தேவைப்படும் இல்லையா, அதனால மீல் மேக்கருக்கு அது வாங்கியிருக்கேன். இது வந்து ஆசீர்வாத் இது வாங்கியிருக்கேன், செலக்டுன்னு அந்த கோதுமை மாவு. அதுக்கப்புறம் எப்பயுமே ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு நான் வந்து ப்ரோட்டீன் உள்ள மாதிரி பார்த்துக்குவேன். அதாவது பருப்பு வகைகள் தான் வந்து வேக வச்சு கொடுப்பேன். அதனால் இதை பச்சை பயிறு வாங்கியிருக்கேன். இது வந்து நீங்கள் குழம்பு கூட வச்சுக்கலாம் ஒரு நாளைக்கு. டெய்லி ஒரே மாதிரி நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு இந்த மாதிரி பச்சை பயிறு குழம்பு அந்த மாதிரி கூட நீங்கள் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து பிரியாணி மசாலா 2 பாக்கெட்டு பிரியாணி மசாலா வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா சாம்பார் பொடி. நம்ம வந்து வீட்டில் அரைக்கிற தூள் போடுவோம். இது வந்து சும்மா ஒரு அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் போட்டாக்கா கொஞ்சம் நல்லா இருக்குது, அதனால் இது வந்து போட்டிருக்கேன். நீங்கள் இது தேவையில்லை, ரொம்ப முக்கியமாக தேவையில்லை. இப்போ கொஞ்சம் தீந்துருச்சு என்கிட்ட சாம்பார் தூள், அதனால் சரி இது ஒன்று எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் எப்பயும் போல் நம்ம உப்பு எடுப்போம். இது வந்து மைதா மாவு. மைதா மாவும் கொஞ்சம் எடுத்திருக்கேன். இப்போ வந்து நான் யூஸ் பண்ணுறது இல்லை, மைதாவை வந்து விட்டுட்டேன், ரொம்ப நாளாக யூஸ் பண்ணுறதே விட்டுட்டேன். இப்போ நம்ம தீபாவளி வருது இல்லையா, அதுக்கு வந்து அந்த கேக் மாதிரி செய்கிறதுக்கு அந்த மாதிரி இதுக்கெல்லாம் நமக்கு தேவைப்படும். பர்ஃபி மாதிரி செய்கிறதுக்கு மைதா வச்சு பால் பவுடர்லாம் வச்சு ஒரு பர்ஃபி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக இது வாங்கியிருக்கேன். நான் வந்து தேவைன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள், நான் உங்களுக்கு போடுறேன். அரிசி மாவு எதுக்கும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அரிசி மாவு வாங்கியிருக்கேன். கடைசி நிமிஷம் நம்மளால முடியல அப்படின்னு சொன்னால் நம்ம அரிசி மாவை வச்சு ஏதோ ஒரு முறுக்கோ இல்லை அந்த ரிப்பன் பக்கோடா அந்த மாதிரி ஏதோ ஒன்று செஞ்சுக்கலாம் நம்மள்ட்ட அப்படின்னு சொல்லிட்டு அரிசி மாவு வாங்கியிருக்கேன். ஏற்கனவே 1 கிலோ வீட்டில் வச்சுருக்கேன், அதனால இது எதுக்கும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கோதுமை மாவு 2 கிலோ 2 பாக்கெட்டாக எடுத்துட்டேன். இப்போ தூள் உப்பு எடுத்தோம் இல்லையா, அது கல் உப்பு ஒரு பாக்கெட்டு. அதே மாதிரி இது பாருங்க, இதுவும் டிமார்ட்ல வந்து வாங்கினது தான். இதுவும் நீங்கள் வேற பிராண்டு கூட வாங்கிக்கலாம். நான் வந்து அந்த இது நல்லா தான் இருக்குது, யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன் இதுக்கு முன்னாடியும். கடலை மாவு இது வந்து நம்ம இப்போ லட்டு செய்கிறதுக்கு எதுக்காவது தீபாவளி சமயத்தில் லட்டு, மைசூர் பாக்கு அந்த மாதிரி ஏதாவது செய்யறதுக்கெல்லாம் நமக்கு இது காரா சேவு அந்த மாதிரிலாம் செய்யறதுக்கு இந்த கடலை மாவு தேவைப்படும். அதனால கடலை மாவு 1 kg எடுத்திருக்கேன்.
நான் சொன்னேன் இல்லைங்களா, ஈவினிங்கில் நான் வந்து பச்சை பயிறு சுண்டல் இந்த மாதிரி தான் வேக வச்சு சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி நான் ஒரு டம்ளர் அந்த மாதிரி ஊற வச்சுட்டு நான் இதை வேக வச்சு ஈவினிங்கில் டீ டைமில் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எடுத்துக்குவேன். அப்படி இல்லைன்னா இதை வந்து ஊற வச்சுட்டு குழம்பா கூட வச்சுருவேன். நைட்டு கிரேவி மாதிரி கூட சப்பாத்திக்கு வச்சுட்டாக்கா ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி பருப்பு வகைகள்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அதன் பிறகு இது பார்த்தீங்கன்னா மாவு பச்சரிசின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இட்லி அரிசி. இது வந்து இட்லி அரிசி எடுத்திருக்கேன் நான் 5 கிலோ தனியாக. இது பார்த்தீங்கன்னா மாவு பச்சரிசி தான் இருக்கும். நம்ம அதிரசம் செய்கிறதுக்கெலாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மாவு வந்து மாவு பச்சரிசின்னு கேட்டு வாங்குனீங்கனாக்க குண்டு குண்டா இட்லி அரிசி மாதிரி தான் தெரியும் பார்க்குறதுக்கு. ஆனால் உங்களுக்கு இது நல்லா இருக்கும், மாவு நல்லா வரும். அதுக்காக இது வந்து அதிரசம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வாங்கியிருக்கேன். அதன் பிறகு பொட்டுக்கடலை நம்ம வந்து நான் வந்து ஆட்டி தாங்க முறுக்கு சுடுவேன், ரொம்ப நல்லா இருக்கும். புழுங்கல் அரிசி இருக்குல்ல, இட்லி அரிசி, அந்த இட்லி அரிசியை நம்ம ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் அதுலேயே மிளகாய் பெருங்காயம் எல்லாம் பூண்டுலாம் போட்டு அரைச்சி நான் முறுக்கு சுடுவேன். அந்த முறுக்கு வேணும்னா சொல்லுங்க, நான் செஞ்சு காட்டுறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த முறுக்கு. எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனால அதுக்கு வந்து நான் பொட்டுக்கடலை போடுவேன். அது வந்து வாங்கியிருக்கேன். அதுக்கு நிறையா கொஞ்சம் பொட்டுக்கடலை வாங்கிட்டேன். அதன் பிறகு இன்னொரு பை எடுக்கலாமா? ஒரு பை முடிஞ்சிருச்சு நமக்கு. அடுத்தது இது பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு. நம்ம வந்து இட்லி சாம்பார் எல்லாத்துக்கும் பொதுவாக பாசிப்பருப்பும் டக்குன்னு ஈஸியாக சாம்பார் வச்சிடலாம். அதுக்குன்னு பாசிப்பருப்பும் நான் துவரம் பருப்பும் வாங்கியிருக்கேன். அது வந்து எடுத்து கொட்டி வச்சிட்டேன், டப்பாவை கழுவினேன், அதனால் அதை எடுத்து கொட்டி வச்சிட்டேன். 3 கிலோ வாங்கினேன் துவரம் பருப்பு. இது வந்து பாசிப்பருப்பு. இது வந்து சும்மா ரவை வந்து ஏற்கனவே வீட்டில் கொஞ்சம் இருக்குது, அதனால் கொஞ்சமாக வாங்கியிருக்கேன். ஒரு ½ கேஜி மட்டும் ரவை வாங்கியிருக்கேன். இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த பச்சை பட்டாணி. நான் பாருங்கள், இந்த சுண்டல், கருப்பு சுண்டல், பச்சை பயிறு பார்த்தீங்களா, இந்த பச்சை பயிறு, கருப்பு சுண்டல், இந்த மாதிரி பச்சை பட்டாணி, இது எல்லாமே நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸுக்காக வாங்கினது தான். டெய்லி, அதாவது மாதம் ஃபுல்லாக நம்ம தீபாவளிக்காக மட்டும் இல்லை, நம்ம மாதம் ஃபுல்லாகவே டெய்லி நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி, நம்ம நவராத்திரிக்கு மட்டும்தான் அந்த மாதிரி வேக வச்சு சாமி கும்பிட்டு சாப்பிடணுங்கிறது கிடையாது. டெய்லியுமே நம்ம எண்ணெயில் பொரிச்சு சாப்பிட்றத விட இது மாதிரி வேக வச்சு சாப்பிட்டாக்கா நமக்கு உடம்புக்கு நல்லது. அதனால நான் இந்த மாதிரி பருப்பு வகைகள் மாதிரி உள்ளது நான் எடுத்துருவேன் எப்பயுமே. இதெல்லாம் எடுத்திருக்கேன். இப்போ ஊர்லேருந்து நான் வந்து எப்பயும் அம்மா மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள்லாம் அரைச்சி கொடுத்துருவாங்க. இந்த டைம் வந்து தீர்ந்துருக்குது எல்லாமே, சாம்பார் பொடி எல்லாமே கொஞ்சம் தீர்ந்துருக்கு. அதனால எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கியிருக்கேன். நம்ம ஊருக்கு போயிட்டு எடுத்துட்டு வர வரைக்கும் நமக்கு தேவைப்படும். அதனால மிளகாத்தூள் கொஞ்சம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை.
நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன் ஒரு பாக்கெட்டு. இது வந்து கோதுமை ரவை. நம்ம வந்து நைட்டில் உப்புமா செஞ்சுக்கலாம். காலையிலையும் நிறைய காய்கள்லாம் போட்டு இந்த மாதிரி கோதுமை ரவை உப்புமா வந்து டிஃபன் ஐட்டத்துக்காக, இந்த மாதிரி டிஃபன் செய்கிறதுக்காக வாங்கியிருக்கேன். இது வந்து அப்பளம் ஒரு கட்டு வாங்கியிருக்கேன். இப்போ நமக்கு தீபாவளிலாம் வருது, நான்வெஜ் எடுக்காதவங்க அப்போல்லாம் நமக்கு தேவைப்படும். திடீர்னு நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வந்துட்டாங்க அப்படின்னா நம்ம அன்னைக்கு வந்து கெஸ்ட் வந்துட்டாலும் நமக்கு சாப்பாடு செய்யும்போது இந்த அப்பளம்லாம் பொரிச்சு கொடுக்க வேண்டியது இருக்கும். அதனால அது அப்பளம் வாங்கியிருக்கேன். பூண்டும் பார்த்தீங்கன்னா நான் வெளியே தான் வாங்குவேன், உழவர் சந்தையில தான் போயிட்டு வாங்குவோம். இது வந்து டிமார்ட்ல இருந்துச்சு. ஓரளவு பார்த்தேன், நல்ல பூண்டாக தான் இருந்துச்சு. விலையும் கொஞ்சம் பரவாயில்லாம தோணுச்சு, அதனால இது வாங்கியிருக்கேன். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இது மிளகுத்தூள். நம்ம ஃப்ரெஷ்ஷாக மிளகு வந்து ஏற்காட்டுல இருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க, அது தீந்துருச்சு. அதனால எல்லாமே இப்போ கொஞ்சம் ஜாமான் தீந்துருக்கு. நம்ம திரும்பி எல்லாருமே நான் வந்து வாங்கணும் பாக்கெட்டு. அதனால இப்போ தூளாக வாங்கியிருக்கேன், ஒரே ஒரு பாக்கெட்டு. புளியும் அப்படிதாங்க, நான் வருஷத்துக்கே வந்து அம்மா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்துடுவேன். ஆனால் இந்த டைமு புளியும் நமக்கு இல்லை, அதனால புளி இதுல இருந்து பிரித்து எடுத்துட்டேன். அதான் நான் முடிச்சு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம சோப்பு ஐட்டம், சும்மா சோப்பு தூள் சோப்புலாம் வந்து மிஷினுக்காக லிக்யூடு வாங்கிக்குவோம். அந்த லிக்யூடு இருக்குது, ஆனால் சேஃப்டிக்காக. இது வந்து சிக்கன் மசாலா. அதுக்கப்புறம் கரம் மசாலா தூள் ஒன்று. பாதாம் சொன்னேன் இல்லைங்களா, பாதாமும் வந்து அப்பப்போ நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த மாதிரி என் பொண்ணுக்கும் ஒரு பாக்கெட்டு வந்து கொடுத்துருவேன், படிச்சிட்டு இருக்காங்க அவங்களுக்கு. ஒரு இது வந்து பாதாம் பார்த்தீங்கன்னா 2 பாக்கெட்டு. இது வந்து பாஸ்மதி ரைஸுங்க. பாஸ்மதி ரைஸு லூஸில் எடுத்தால் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். இது வந்து நல்லா தாங்க இருக்குது எனக்கு. ஒரு கேஜியும் பாருங்க 358 கிராம் இருக்குது. இது வந்து விலை 115 தான். ஆனால் அதாவது ஒரு கிலோவுக்கு மேலே இருக்குது, 1.25 கிலோவுக்கு மேலே இருக்குது, 115. இது வந்து நல்லா இருக்குது உங்களுக்கு. நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் இதில் தான் வந்து பிரியாணி செய்கிறேன், புலாவு, ஃப்ரைட் ரைஸ் எல்லாமே இதில் தான் செய்கிறேன். ரொம்ப நல்லா இருக்குது இந்த பாஸ்மதி ரைஸு. அதன் பிறகு நான் சொன்னேன் இல்லைங்களா அதிரசம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு, பாருங்க மாவு பச்சரிசி வாங்கினேன்ல அதிரசம் செய்யறதுக்கு. அதுக்காக நான் வெல்லம், அந்த குண்டு வெல்லம் இருக்கும் இல்லையா, அந்த குண்டு வெல்லம் வாங்கியிருக்கேன். இது வந்து 117 ரூபாய் போட்டிருக்கு. அதாவது ஒரு கிலோ 1.5 கிலோவுக்கும் மேலே இருக்கு. ஒரு கிலோவும் 660 கேஜியும் இருக்கு. இந்த குண்டு வெல்லம் நல்லா இருக்கும். அதே மாதிரி கம்பு சொன்னேன்ல நான் ஏற்கனவே பாருங்க ஒரு பாக்கெட் காமிச்சேன் கம்பு.
பாருங்க, அந்த மாதிரி 2 கிலோ எடுத்திருக்கேன். பழசு வந்து 1 கிலோ இருக்குது. நான் வந்து இதுவும் வேணும்னா நீங்கள் எல்லாமே கமெண்ட்ல சொல்லுங்கள். இது இட்லி தோசைக்கும் ஊற வச்சு நம்ம ஆட்டிக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். கம்பு தோசை, கம்பு இட்லி அந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் ரத்தம் கம்மியாக இருக்குது அப்படின்னு உள்ளவங்க கூட கம்பு அடிக்கடி சேர்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா நல்லா இருக்கும், ஹீமோகுளோபின் அளவு குறைஞ்சிருக்கிறவங்க. அதுக்கப்புறம் உளுந்தும் கொஞ்சம் நான் அதிகமாக தான் வாங்கியிருக்கேங்க. இட்லிக்கெல்லாம் ஊற வைக்கிறதுக்கு வேணும். பருப்பு பொடிலாம் நான் செய்ய வேண்டியது இருக்குது. அதனால அதே மாதிரி இந்த கடலை பருப்பு இருக்கு இல்லையா, அது கூட அதுவும் வாங்கியிருக்கேன். இது பாருங்க, கொஞ்சம் சேர்த்து தான் வாங்கியிருக்கேன். நான் 2 கிலோவுக்கு மேலேயே வாங்கியிருக்கேங்க உளுந்து. ஏன்னா இட்லி பொடி அரைச்சி நான் கொடுத்து விடணும், அதனால அதுக்கும் வேணும், நம்ம வீட்டுக்கும் தேவைப்படும். அதை மாதிரி அந்த தேன்குழல் முறுக்கு செய்கிறதா இருந்தால் அதுக்கும் நமக்கு தேவை. அதன் பிறகு இது பாருங்க, வேர்க்கடலை. இது வந்து பீனட் பட்டர் செய்யலாம் நம்ம. எங்கள் வீட்டில் நான் எங்கள் பையனுக்கு வந்து பீனட் பட்டர் செஞ்சு கொடுப்பேன். ரொம்ப வீட்லேயும் செஞ்சுக்கலாங்க. நீங்கள் கடையில் வாங்கி நியூட்ரலாக அந்த மாதிரி வாங்குவோம்ல, அந்த மாதிரி வாங்குறதை விட நம்மளே வீட்லேயே பீனட் பட்டர் செய்யலாம். ரொம்ப நல்லா இருக்கும். விலையும் நமக்கு கம்மியாக தான் வரும். நம்ம கடையில் வாங்குற விலையை விட இது கம்மியாக தான் இருக்கும். கடலை வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த கடலை நமக்கு 203 ரூபா போட்டிருக்கு. இது பாருங்க, 1.5 கிலோ, 1.5 கிலோவும் 50 மில்லிகிராமும் சேர்த்து இருக்குது. நமக்கு 203 ரூபா போட்டிருக்கு. ஆனால் பரவாயில்லைங்க, வெளியில வாங்குறதை விட டிமார்ட்ல கொஞ்சம் விலை கம்மி தான். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடலை ரொம்பவே நல்லா இருக்கும். பீனட் பட்டர் செஞ்சுக்குவேன். அப்புறம் கடலை உருண்டை அந்த மாதிரி ஸ்நாக்ஸுக்கு செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுத்துடலாம். நீங்கள் ஈவினிங்கில் டெய்லி இது கொடுத்தீங்கன்னா, வேர்க்கடலை வறுத்து கொடுத்தீங்கன்னா வெயிட்டு வந்து கம்மியாக இருக்கிற குழந்தைங்க கூட வெயிட்டு போடுவாங்க. பீனட் பட்டரு வீட்லேயே செஞ்சு சப்பாத்தியில், ப்ரெட்டில் அந்த மாதிரி தடவி கொடுத்து சாப்பிட கொடுக்கலாம். நம்ம கடையில் வாங்கி கொடுக்கறத விட நீங்கள் இது மாதிரி நீங்களே வீட்டில் செஞ்சு கொடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுவும் வேணும்னா சொல்லுங்கள், கமெண்ட்ல சொல்லுங்கள், நான் செஞ்சு காமிக்கிறேன். எனக்கு டைம் தான் பத்த மாட்டேங்குது. இது பாருங்க, டிஷ்யூ பேப்பரு ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ அந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ நம்ம வந்து முறுக்கு எல்லாம் செய்வோம்ல, அடியில் அது வந்து டிஷ்யூ பேப்பர் என்ன பொரிச்சாலும் நம்ம அதுக்கு மேலே போட்டாக்கா கொஞ்சம் நல்லா இருக்கும், துடைக்க அது மாதிரி ஈஸியாக இருக்குது. அதனால நான் இந்த டிஷ்யூ பேப்பர் வந்து 2 எடுத்திருக்கேன். அப்புறம் நான் மைதா மாவு எடுத்தேன்னு சொன்னேன்ல, பால் பவுடர் வச்சு நம்ம வந்து ஸ்வீட் ஏதாவது செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சமாக பால் பவுடர் எடுத்திருக்கேன். நமக்கு டைம் இல்லைன்னா இந்த முந்திரி பர்ஃபிலாம் டக்குன்னு செஞ்சிடலாம், ரொம்ப சீக்கிரம் உங்களால் செஞ்சிட முடியும். இந்த முந்திரி பர்ஃபி, இது அந்த முந்திரி பர்ஃபின்னு சொல்லுவாங்கங்க, அது ரொம்ப நல்லா இருக்கும். இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு நெய்யில் போட்டு, நெய் வந்து வாங்கலையான்னு கேட்பீங்க. நெய் வந்து வீட்லேயே நான் பால் ஆடையை எடுத்து சேர்த்து வச்சுருக்கேன். அதனால அதுவே 1/2 லிட்டர் நெய் பக்கம் நம்ம வீட்டில் இருக்குது.
அப்புறம் இதுவும் பாருங்க, இந்த ராஜ்மா சொல்லுவாங்க பாருங்க. இதுவும் வந்து நான் இதெல்லாம் வந்து டெய்லி யூஸ் பண்ணுறதுங்க. இது ஒரு நாள், பச்சை பயிறு ஒரு நாள், கருப்பு சுண்டல் ஒரு நாள், இந்த பச்சை பட்டாணி இந்த மாதிரி, இது ராஜ்மா ஒரு நாள், இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஊற வச்சுட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸாக நாங்கள் இதை எடுத்துக்குவோம். அதே மாதிரி தட்டைப்பயிறு, இதையும் நீங்கள் வேக வச்சு அப்படியே சாப்பிடலாம். இது வந்து தட்டைப்பயிறு கத்திரிக்காய் போட்டு புளிக்குழம்பு வச்சாக்கா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எத்தனை பேர் அந்த மாதிரி வச்சுருக்கீங்க கமெண்ட்ல சொல்லுங்கள் உங்களுக்கு தெரிஞ்சாக்க. ரொம்ப இங்கே சேலத்து சைடுங்க ரொம்ப நாங்கள் இந்த மாதிரி எங்கள் மாமியார்லாம் ரொம்ப சூப்பராக வைப்பாங்க. தட்டைப்பயிறு போட்டு கத்திரிக்காய் போட்டு புளி ஊற்றி வைப்பாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் சர்க்கரைங்க. சர்க்கரை வந்து வாங்கக்கூடாதுன்னு எங்கள் வீட்டில் சண்டை போடுவாங்க, யூஸ் பண்ணாதானே. ஆனால் நம்மளால் செய்யாமல் இருக்க முடியாது. இப்போ நம்ம ஸ்வீட் செய்யணும், குலோப் ஜாம் செய்யணும், அப்புறம் லட்டு செய்யணும், அந்த மாதிரி எல்லாத்துக்குமே நம்ம ஸ்வீட் செய்கிறதுக்கெலாம் தேவைப்படும். அப்புறம் டெய்லி வீட்டுக்கும் நமக்கு பாலுக்கெல்லாம் வேணும். அதனால் இது சர்க்கரை பாருங்கள் கொஞ்சம் அதிகமாக தான் எடுத்திருக்கேன் நான். எவ்வளோ எடுத்திருக்கேன், 3 கிலோவுக்கு 3.5 கிலோவுக்கு மேலேயே எடுத்துட்டேங்க. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா நட்ஸுங்க, அந்த பம்கின் சீடு, பரங்கி விதை. இது வந்து நம்ம 40+ உள்ளவங்களாம் நீங்கள் கட்டாயம் இந்த பம்கின் சீட்ஸ் எடுத்துக்கோங்க. நமக்கு வந்து மெக்னீஷியம், பாஸ்பரஸ் அந்த மாதிரி மினரல்ஸ்லாம் நமக்கு உடம்புல குறையுங்க. விட்டமின் டி அந்த மாதிரி நிறைய மினரல்ஸ் குறையும். நீங்கள் பம்கின் சீட்ஸை ரெகுலராக எடுத்துகிட்டு வாங்க, ரொம்ப நல்லது. டெய்லி ஒரு 2 ஸ்பூன் அளவாவது இந்த பம்கின் சீட்ஸு சாப்பிடணும். இது வந்து 2 பாக்கெட்டாக வாங்கியிருக்கேன். என் பொண்ணுக்கு ஒரு பாக்கெட்டு, எனக்கு ஒரு பாக்கெட் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் 2 பாக்கெட்டாக வாங்கிட்டேன். கொஞ்சம் விலை அதிகம்தான், வேறு என்ன பண்ண முடியுங்க. ஆனால் ஹெல்த்தை பார்க்கணுன்னாலும் நம்ம இதையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்க, ஒரு மாதத்துக்கே தானே நம்ம இதை வந்து ஒரே நாளில் தீர்க்க போகிறதில்ல. இது வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட எடுத்துக்கிட்டாக்க போதும். நான் வந்து இந்த மாதிரி பம்கின் சீட்ஸு, சன்ஃப்ளவர் சீடு, அந்த சியா சீட்ஸு சொல்கிறாங்கல்ல, இது எல்லாமே நான் வாங்கி வச்சுருக்கேன். ஓட்ஸ் நம்ம வீட்டில் வச்சுருக்கேன், ஏற்கனவே வாங்கி வச்சுருக்கேன். அது வந்து எனக்காவது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் காலையில் லேட்டாக எழுந்திரிச்சாக்க வந்து இதை அப்படியே சாப்பிட்ருவேன், நட்ஸு சாப்பிட்ருலாம். அப்புறம் இது பார்த்தேங்க, ட்ரைடு கிரான்பெரிஸ்னு இருந்துச்சு. இது வந்து ரொம்ப நல்லது, அதனால் இதுவும் வந்து எடுத்திருக்கேன். இதுவுமே எல்லாமே அந்த ஓட்ஸில் போட்டு சாப்பிட்றதுக்கு யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் உளுந்த மாவு பாருங்க. இந்த தேன் குழல்லாம் செய்யறதுக்கு நம்ம உளுந்தை வந்து லேசாக வறுத்துட்டு அதை கலரும் மாறக்கூடாது, அது மாதிரி நம்ம அரைச்சி செய்வோம். அதுக்கு வந்து நான் பார்த்தேன், உளுந்து மாவு வந்து இது இங்கே தனியாக இருந்துச்சுங்க, அங்கே வாங்கலை. இது வேற கடையில் செல்லர்ஸ்லேயோ இதுலேயோ, செல்லர்ஸ் சூப்பர் மார்க்கெட் இருக்குல்ல, அங்கே வாங்கினது இது. அங்கேயும் நாங்கள் போனோம், அங்கே தான் அரிசிலாம் எடுத்தேன்.
இது வந்து அந்த உளுத்த மாவு ஒரு டம்ளர் மாவுனா ஒரு 2 ஸ்பூன் உளுத்த மாவு போட்டு நீங்கள் தேன் குழல் முறுக்கு செய்யலாம், அரிசி மாவு போட்டு. அதுக்காக இந்த உளுத்த மாவு எதுக்கும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 200 கிராம் பாக்கெட் இருந்துச்சு, அதையும் நான் வாங்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தீபாவளினா நமக்கு இது இல்லாமல் எப்படிங்க தீபாவளி போகும்? குலோப் ஜாமுன் செய்யாமல் நம்மளால் இருக்கவே முடியாதுங்க. எல்லார் வீட்லேயுமே முக்கால்வாசி இந்த குலோப் ஜாமுன் செஞ்சு தான் வைப்பாங்க. பிள்ளைங்களுக்கு அதுதாங்க ரொம்ப பிடிக்கும். அதனால இந்த குலோப் ஜாமுன் செய்யாமல் இருக்க முடியாது இல்லையா? அது வந்து MTRல ஒன்று எடுத்திருக்கேன். அதுக்கு தான் சர்க்கரையெல்லாம் கொஞ்சம் அதிகமாக வாங்கியிருக்கேன். இது வந்து சோம்பு, பெருஞ்சீரகம்னு சொல்லுவோம்ல அது. அப்புறம் இன்ஸ்டன்ட் ப்ரூ காஃபி தூள் ஒன்று வாங்கியிருக்கேன். 3 ரோசஸ் டீ தூள். எங்கள் வீட்டில் வேறவங்க யாருமே குடிக்க மாட்டாங்க, நான் மட்டும்தான் காஃபி டீ குடிக்கிறதுங்க. வேற யாருமே குடிக்கிறது இல்லை, நான் மட்டும்தான் குடிச்சிட்டு இருக்கேன். அதனால் அதை எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து நம்ம மிளகு பொங்கல் அதெல்லாம் வைக்கிறதுக்காக சாப்பாட்டுக்கு பச்சரிசி. இந்த பாருங்க, நான் செல்லர்ஸ் ஹைப்பர் மார்க்கெட் அதில் தான் நான் வாங்கினேன். இந்த மாதிரி உளுத்த மாவு இதெல்லாம் அங்கே வாங்கினேன். இது வந்து டிமார்ட்டில் வாங்கலை, அங்கே வாங்கினேன். அரிசி மட்டும் அங்கே நாங்கள் வாங்குற அரிசி பிராண்டு வந்து அங்கே இல்லை, டிமார்ட்டில் இல்லை. வேலு நாச்சியார்னு ஒரு பிராண்ட் அரிசி, அந்த தான் கால் முட்டையாக எடுத்துருவேன் 25 கிலோவா. அது வந்து அங்கே டிமார்ட்டில் இல்லை, அதனால அங்கே போனேன். அங்கேயே வந்து இந்த பொங்கல் அரிசி, இட்லி அரிசி எல்லாமே அங்கே தான் எடுத்தேன். அதுக்கப்புறம் சன்ஃப்ளவர் ஆயில்லாம் இப்போ யூஸ் பண்ணுறதே நான் விட்டுட்டேங்க. ஆனால் இப்போ வந்து இந்த தீபாவளி சமயத்தில் நமக்கு எதுக்காவது அந்த வாசனை இல்லாத எண்ணெய் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற நேரத்தில் நமக்கு அந்த சூரியகாந்தி எண்ணெய் தேவைப்படும், சன்ஃப்ளவர் ஆயில் தேவைப்படும். அதுக்காக நான் அந்த சன்ஃப்ளவர் ஆயில் ஒரு பாக்கெட் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து 5 லிட்டராக நான் SRT வந்து கடலை எண்ணெய் எடுத்துட்டேன். 5 லிட்டராக எடுத்துட்டேன். ஏன்னா நமக்கு இப்போ தேவைப்படும் இல்லையா, நம்ம பலகாரம் செய்கிறதுக்கெலாம் தேவைப்படும் தீபாவளிக்கு. அதனால இந்த மாதம் வந்து பட்ஜெட் கொஞ்சம் அதிகம்தான், எல்லா மாதமும் இவ்வளோ இருக்காது. சோப்பு வந்து 2 எடுத்திருந்தேன், முன்னாடி ஒன்று எடுத்தேன், இப்போ ஒன்று 2 பாக்கெட்டு. அதே மாதிரி கொத்தமல்லி தூள் பாருங்கள் ஒன்று எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இந்த முந்திரிலாம் வாங்கினோம்ல நம்ம, திராட்சை, காஞ்ச திராட்சை கொஞ்சம். அதன் பிறகு இந்த வெண்ணிலா எசன்ஸ் வந்து தீந்துருச்சு நமக்கு, கேக்லாம் செய்யறதுக்கெலாம் யூஸ் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி வெண்ணிலா எசன்ஸ் வந்து ஒரு எடுத்திருக்கேன்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இதுதான் அந்த வேலு நாச்சியார் கிச்சடி அரிசின்னு இருக்கும் பாருங்கள். நம்பர் 1 கிச்சடி பொன்னி அரிசி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இந்த வேலு நாச்சியார் வந்து ரொம்ப சாப்பாட்டுக்கு நல்லா இருக்கும், நல்லா மெலிசாக இருக்கும், குழஞ்சும் போகாது. அதனால் நாங்கள் இதுதான் வாங்கி சமைச்சிட்ருக்கோம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதுதாங்க நான் வாங்கினது. இந்த மாதம் வந்து கொஞ்சம் பட்ஜெட் அதிகம்தான். அதே மாதிரி ஆயில் வந்து எடுத்தேங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து ஆயில் வந்து விளக்கு ஏற்றுறதுக்கு இதை எடுத்து நான் யூஸ் பண்ணிட்டேன், பிரிச்சுட்டேன். விளக்கு ஏற்றுறதுக்கு ஆயில் இருந்து எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் டிமார்ட்டில் நிறைய இந்த பாத்திரம் மாதிரி பிளேட் மாதிரிலாம் இருக்கும்ல, அதெல்லாம் நான் வந்து வாங்கலை இந்த மாதம். இது பாருங்க, இந்த மாதிரி பேட்ரி லைட்டு, இது வந்து 25 ரூபா ஒன்று. இந்த மாதிரி வச்சுட்டாக்கா நமக்கு எரியும். 25 ரூபாய் இது விலை போட்டிருந்துச்சு. நம்ம வந்து இப்போ கார்த்திகை தீபம்லாம் வருதுல்ல, நமக்கு பார்த்தா ஆசை தானே, எதை தான் நமக்கு ஆசை இருக்காது பாருங்க. இந்த மாதிரி கரண்ட்ல உள்ளது நம்ம இப்படி வச்சுட்டாக்கா, கரண்ட் இல்லை, இது பேட்ரி தான். இந்த பேட்டரியும் நம்ம எடுத்துட்டு சின்ன செல் மாதிரி இருக்கும், அது வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி எங்கள் பையன் சொன்னான். சரின்னு சொல்லிட்டு இதுவும் வாங்கிட்டேன். இது வந்து பார்க்குறதுக்கே நல்லா இருக்கு இல்லையா? இந்த மாதிரி வச்சிட்டோம்னா நம்ம தீபாவளி சமயத்தில் வச்சிடலாம். வெளியில் மழை பெய்யறப்பையும் நம்ம இந்த மாதிரி கார்த்திகை தீபம்லாம் இப்போ வருது, நம்ம ஸ்டெப்பில் வந்து படிக்கட்டு இருக்கும்ல நம்ம கதவு பக்கத்தில், அந்த இடத்துல இது மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை வந்து 4 மட்டும்தான் எடுத்தேன். திரும்பவும் போனாக்கா கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம், அது நல்லா இருந்துச்சுன்னா திரும்பவும் எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 மட்டும் நம்ம கதவுகிட்ட படிக்கட்டுக்கிட்ட வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா சாமி ரூமுக்கு முன்னாடி 2 பக்கமும் சும்மா வச்சோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். எல்லா நேரமும் விளக்கு எரியாதப்போ இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம பீரியட்ஸ் டைமு அந்த மாதிரி டைம்லலாம் நமக்கு விளக்கு எரியாத மாதிரி வீட்டில் இருந்தால் டெய்லி ஏற்றுறவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும், விளக்கு ஏற்றாமல் இருந்தால். அந்த மாதிரி சமயத்தில் நம்ம இதை வந்து வச்சுக்கலாம். அதுக்காக இது வாங்கினேன். இதுதாங்க நான் வாங்கினது. இந்த மாதம் கொஞ்சம் பட்ஜெட் அதிகம் தான் வாங்கியிருக்கேன். நீங்கள்லாம் எப்படி வாங்குவீங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாவது ரெசிபிஸ் தேவை அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அதை வந்து செஞ்சு காமிக்கிறேன். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.